பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu nine double four two zero two seven double five seven, Lion J Victor nine seven one five zero one eight five zero four. பழனியில் இந்து அமைப்பினர் சார்பில் வைக்கப்பட்டிருந்த இருநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கரைக்கப்பட்டன. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பழனி சுற்றுவட்டார பகுதிகளில் இருநூற்றி எழுபத்தாறு சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது. இதில் இந்து முன்னணி நூற்றி நாற்பது சிலைகளும் இந்து சக்தி சங்கமம் இருபத்தி எட்டிற்கும் மேற்பட்ட பொது இடங்களில் விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டது. பொதுமக்கள் வழிபாட்டிற்கு வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் இன்று அடிவாரம் பாத விநாயகர் கோவிலில் இருந்து சக்தி சங்கமம் சார்பில் கிரிவல பாதையில் சிலையில் பல்லக்கில் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. இந்து முன்னணி சார்பில் அடிவாரம் பூங்கா சாலையில் இருந்து புறப்பட்டு பேருந்து நிலையம், காந்தி மார்க்கெட், காரமடை வழியாக சண்முகநதி ஆற்றில் கொண்டு சென்று கரைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்து சக்தி சங்கமம் சார்பில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவின்படி கிரிவல பாதையில் விநாயகர் சிலைகளை பல்லக்கில் எடுத்து வந்து சண்முகநதி ஆற்றில் கரைத்தனர். மேலும் நாளையும் இந்து அமைப்பு சார்பில் ஊர்வலம் நடைபெறுகிறது. திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பிரதீப் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.